உலகில் நூற்று தொன்னூற்றி மூன்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ளன. ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் தனித்துவமான கலாச்சாரங்கள், மரபுகள் மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் உள்ளன. ஒரு நாட்டின் மக்களுக்கு இயல்பானதாக தோன்றும் ஒரு விஷயம் மற்றொரு நாட்டின் மக்களுக்கு விசித்திரமானதாக தோன்றலாம். இதற்கு வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் வாழ்க்கை முறைகள் காரணம். அந்த வகையில் துவாலு எனும் நாட்டில் காணப்படும் சில விஷயங்கள் மற்ற நாட்டு மக்களுக்கு ஆச்சரியமாகவும் விசித்திரமாகவும் உள்ளது. பசிபிக் பெருங்கடலில் ஹவாய் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையே ஓஷனியாவின் பாலினேசிய துணைப்பகுதியில் அமைந்துள்ள துவாலு ஒரு அழகான தீவு நாடு. சுமார் பத்தாயிரத்து ஐநூறு பேரை மக்கள் தொகையாக கொண்ட துவாலு வாட்டிகன் நகரத்திற்கு பிறகு உலகின் மூன்றாவது குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடாக அமைகிறது. வெறும் இருபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை மட்டுமே கொண்டுள்ள துவாலு உலகின் நான்காவது சிறிய நாடாகவும் அமைகிறது. சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாலினேசியர்களின் குடியேற்றத்தின் ஒரு பகுதியாக பசிபிக் பெருங்கடலை கடந்து இங்கு வந்த பாலினேசியர்கள் நாட்டின் முதல் குடிமக்கள் ஆவர். துவாலுவின் மிக சிறிய நிலப்பரப்பு மற்றும் மிக குறைந்த விளைநிலங்கள் காரணமாக துவாலுவின் மக்கள் இறக்குமதி செய்யப்பட்ட உணவுகள் மற்றும் மீன் பிடித்தலை பெரிதும் நம்பியுள்ளனர். மெல்ல உயர்ந்து வரும் கடல் மட்டத்தால் நாட்டின் சொற்ப நிலப்பரப்பும் சுருங்கி வருகிறது. இங்குள்ள மக்கள் கார்களை வைத்திருக்க அனுமதிக்கப்படுவதில்லை. அதிகாரிகள் மட்டுமே கார்கள் உள்ளிட்ட நான்கு சக்கர வாகனங்களை வைத்திருக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்நாட்டில் உள்ள மொத்த மக்களுக்கும் ஒரே ஒரு பேங்க் மட்டுமே உள்ளது. ஆனால் எங்கும் ஏடிஎம் இல்லை. துவாலுவில் ஆறுகள், ஓடைகள் உள்ளிட்ட எவ்வித நன்னீர் நிலைகளும் இல்லை. எனவே இந்நாடு அதன் குடிநீர் தேவைக்கு மழைநீர் சேகரிப்பு மற்றும் கடல் நீர் உப்பு நீக்கத்தை முற்றிலும் சார்ந்துள்ளது. துவாலுவின் internet domain code dot T V என்பதாகும். இது தொலைக்காட்சியுடனான அதன் தொடர்பு காரணமாக மிகவும் மதிப்பு மிக்கதாக உள்ளது. உலகெங்கிலும் உள்ள நிறுவனங்கள் இந்த டொமைனை குத்தகைக்கு எடுப்பதன் மூலம் துவாலு அரசாங்கம் குறிப்பிடத்தக்க வருவாயை பெறுகிறது. டொமைன் மூலமாக இந்நாடு அதன் ஜிடிபியில் சுமார் பத்து சதவீதத்தை ஈட்டுகிறது. துவாலுவுக்கு என சொந்தமாக இராணுவம் எதுவும் இல்லை. நாட்டின் பாதுகாப்புக்கு அண்டை நாடுகளான ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தை சார்ந்துள்ளது. இருப்பினும் ஒரு சிறு போலீஸ் படையை மட்டும் வைத்திருக்கும் துவாலு அதன் மூலம் உள்நாட்டு பாதுகாப்பை பார்த்துக் கொள்கிறது. சில அழகிய கடற்கரையை கொண்டிருந்தாலும் துவாலு உலகின் மிக குறைந்த பார்வையிடப்பட்ட நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது. இங்கு ஆண்டுக்கு சுமார் இரண்டாயிரம் சுற்றுலா பயணிகள் மட்டுமே வந்து செல்கின்றனர். துவாலுவின் தொலைதூர அமைவிடம் மற்றும் சொற்ப அளவிலான விமான சேவை ஆகியவை இந்நாட்டிற்கு சுற்றுலா பயணிகள் வருகை குறைவாக இருப்பதற்கு காரணமாக உள்ளன.